கிருபையினால் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் வட்டார ஜமாஅத் உலமா சபையும் ஆழ்வார் திருநகரி ஐக்கிய முஸ்லிம் ஜமாத்தும் இணைந்து நடத்துகிற மீலாது நபி விழாவும் நம்முடைய வட்டாரத்தில் மக்தப் மாணவ மாணவியர்களுக்கு நடத்தப்பட்ட போட்டியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவியர்களுக்கும் பரிசளிப்பு விழா நிகழ்ச்சியும் இப்பொழுது ஆரம்பமாகின்றது. இந்த நிகழ்ச்சியை இப்படித்தான் நடத்த வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தோடும் ஒரு திட்டமிடலோடும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் தயவு செய்து இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், ஜமாத்தார்கள், மாணவ மாணவியர்கள் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு முழுமையான ஒத்துழைப்பு தருமாறு மிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்க ரொம்ப பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா இந்த நிகழ்ச்சி எந்த நோக்கத்திற்காக இந்த அரங்கத்துக்குள்ள நாங்க வச்சோமோ அந்த நோக்கம் தவறி போய்விடும். இந்த நிகழ்ச்சி எப்படி நடத்தலாம், எங்க வைக்கலாம், எப்படி வைக்கலாம் அப்படின்னு பல்வேறு யோசனைகளுக்கு மத்தியில இந்த இடத்துல இப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும், நீங்கெல்லாம் கவனிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி அவங்க ஒரு ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. எனவே நீங்க அங்க உங்களுக்குள்ளே பேசிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நிகழ்ச்சியை நடத்துபவர்களுக்கு அதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்காது, அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தணுங்கிற ஒரு ஆர்வம் குறைந்துவிடும். எனவே குறிப்பாக மாணவ மாணவியர்கள் உங்களை கண்ணியப்படுத்துவதற்கு தான் இந்த போட்டி. எனவே தயவு கூர்ந்து கொஞ்ச நேரம் இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் அமைதியாக இருந்து இது சிறப்பாக நடைபெற ஒத்துழைப்பு தருமாறு கேட்டு அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உன்னதமான துஆ பரக்கத்தை கொண்டும் இப்பொழுது இந்த நாம் அறிவித்திருந்த இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி தருவதற்கு நம்முடைய வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் போடப்பட்டிருக்கிறார். அவர் இந்த விழா சார்ந்த ஒரு பணியில் இருக்கிற காரணத்தினால் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி தரும்படி நம்முடைய திருவைகுண்ட வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய செயலாளர் மௌலானா மௌலவி அல்ஹாஃபிஸ் சுலைமான் மௌலவி ஹசரத் அவர்களை தலைமை பொறுப்பேற்று நடாத்தி தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அதை வட்டார ஜமாத் சார்பாகவும் ஐக்கிய முஸ்லிம் ஜமாத் சார்பாகவும் வழிமொழிகிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதி துவக்கி வைத்திட நம்முடைய ஆழ்வார் திருநகரி பள்ளியினுடைய மரியாதைக்குரிய இமாம், ஐக்கிய முஸ்லிம் ஜமாத் பள்ளியினுடைய இமாம் சங்கைக்குரிய மௌலவி எஸ் ஜைனுல் ஆபிதீன் மஹ்மதி அவர்கள் கிராத் ஓதி துவக்கி வைக்க வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم.
الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان. الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان، وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان، والأرض وضعها للأنام، فيها فاكهة والنخل ذات الأكمام. صدق الله العظيم. السلام عليكم.
அல்ஹம்துலில்லாஹ், அற்புதமாக அல்லாஹ்வுடைய வசனங்களை ஓதிய அருமை சகோதரர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே கீதம் இசைத்திட வருமாறு நம் திருவை வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய பொருளாளர் மௌலவி அல் ஹாஃபில் PM Abu Bakr Siddique Usmani அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் பாட வந்தோம் நாம் புவி வாழ்விலே, எம்பெருமானார் இறை தூதர் நபி மீதிலே. புகழ் பாட வந்தோம் நாம் புவி வாழ்விலே, எம்பெருமானார் இறை தூதர் நபி மீதிலே. புகழ் அனைத்தும் இறைவனுக்கு எனச் சொல்லியே, புகழ் அனைத்தும் இறைவனுக்கு எனச் சொல்லியே, அந்த இறை தூதர் புகழுக்கு ஈடு இல்லையே. புகழ் பாட வந்தோம் நாம் புவி வாழ்விலே, பெருமானார் இறை தூதர் நபி மீதிலே. தென்றலை நான் புகழ்கின்றேன் சுகம் தந்ததா, எழில் மனத்தை மனம் கூர்ந்தே புகழ்கின்றதா. தென்றலை நான் புகழ்கின்றேன் சுகம் தந்ததா, எழில் மலரை புகழ்கின்றேன் மனம் வந்ததா. என் அருமை நபி தந்த சுகம் கொஞ்சமா, நம் அருமை நபி தந்த சுகம் கொஞ்சமா, நான் எதை சொல்லி புகழ்ந்திடுவேன் இறையா அல்லாஹ். புகழ் பாட வந்தோம் நாம் புவி வாழ்விலே, எம்பெருமானார் இறை தூதர் நபி மீதிலே. வானுலகம் வலம் வந்த விதம் கூறவா, உயிர் மார்க்கம் என்றழைத்த நயம் கூறவா. வானுலகம் வலம் வந்த விதம் கூறவா, உயிர் மார்க்கம் என்றழைத்த நயம் கூறவா. தீநபியின் வாழ்மதீனா எழில் கூறவா, தீநபியின் வாழ்மதீனா எழில் கூறவா, நான் எதை சொல்லி புகழ்ந்திடுவேன் இறையா அல்லாஹ். புகழ் பாட வந்தோம் நாம் புவி வாழ்விலே, பெருமானார் இறை தூதர் நபி மீதிலே. நேர்வழியை நமக்களித்த அருள் கூறவா, வழிமார்கள் வழி உரைத்த பொருள் கூறவா. நேர்வழி எமக்களித்த அருள் கூறவா, வழிமார்கள் உழைப்பித்த பொருள் கூறவா. ஓரிரையை உணர வைத்த முறை கூறவா, ஓரிரையை உணர வைத்த முறை கூறவா, நான் எதை கூறி இரசூலை புகழ்வேன் அல்லாஹ். புகழ் பாட வந்தோம் நாம் புவி வாழ்விலே, பெருமானார் இறை தூதர் நபி மீதிலே. எமக்காக இடர்பட்ட துயர் கூறவா, அவர் தமக்காக வாழ்விலை எளிமை சொல்லவா. எமக்காக இடர்பட்ட துயர் கூறவா, அவர் தமக்காக வாழ்விலையை மெய் சொல்லவா, இறைக்காக எழுந்து வந்த முறை சொல்லவா, இறைக்காக எழுந்து வந்த முறை சொல்லவா, நான் எதை சொல்லி புகழ்ந்திடுவேன் இறையா அல்லாஹ். புகழ் பாட வந்தோம் நாம் புவில் வாவிலே, பெருமானார் இறை தூதர் நபி மீதிலே. இக வாழ்வை எளிதாக்கி தரும் நபி அல்லாஹ், இகழ் வாழ்வை எளிதாக்கி தருமானவி பெரும் சுகம் வாழ்வை அல்லாஹ், அகம் புறம் அலங்கரிக்கும் ஒளி மாமனார் நபி அல்லாஹ். இகழ் வாழ்வை எளிதாக்கி தருமானார் நபி, பெரும் சுக வாழ்வை மறு வாழ்வில் தருமாநபி. அகம்புறமும் அலங்கரிக்கும் ஒளி மாநபி, அகம்புறமும் அலங்கரிக்கும் ஒளி மாநபி, நான் எதை சொல்லி புகழ் பாடி முடிப்பேன் அல்லாஹ். புகழ் பாட வந்தோம் நாம் புவில் வாவிலே, எம்பெருமானார் இறை தூதர் நபி மீதிலே. அகிலத்தை ரஹமத்தால் சூழ்ந்த அகிலத்தை ரஹமத்தால் சூழ்ந்த நபி, தம் உம்மத்தை ஒருபோதும் மறவா நபி. அகிலத்தை ரஹமத்தால் சூழ்ந்த நபி, தம் உம்மத்தை ஒருபோதும் மறவா நபி. புகழ் பாடி முடியாத புகழ் மாநபி, புகழ் பாட முடியாத புகழ் மாநபி, நபி மீது ஸலவாத்தை பொழிவாய் அல்லாஹ். புகழ் பாட வந்தோம் நாம் புவிவாவிலே, பெருமானார் இறை தூதர் நபி மீதிலே. புகழ் அனைத்தும் இறைவனுக்கு எனச் சொல்லவே, புகழ் அனைத்தும் இறைவனுக்கே எனச் சொல்லியே, அந்த இறை தூதர் புகழுக்கு ஈடு இல்லையே. புகழ் பாட வந்தோம் நாம் புவிவாவிலே, எம்பெருமானார் இறை தூதர் நபி மீதிலே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ், அருமையாக கீதம் செய்த அருமை மௌலவி அற்புதமான இஸ்லாமிய பாடகர் மிக அற்புதமாக இசைத்ததற்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து ஒரு முக்கிய அறிவிப்பு.
மெயினாக இருக்கிறவங்களே இது.
கொஞ்சம் மாணவ மாணவியர்கள் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. நீங்க கொஞ்சம் பேசி நிப்பாட்டினா நான் சொல்லலாம். அதாவது நம்முடைய வட்டார ஜமாத் உலமா அந்த போட்டி விஷயத்துல நிறைய ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. பங்கு பெற்றவர்களுக்கு பரிசு, பங்கு பெற்ற மதரசாக்களுக்கு ஷீல்டு அப்படின்னு சொல்லி நிறைய சர்டிபிகேட், நிறைய ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதுல ஒரு ஏற்பாடு என்ன அப்படின்னா, இந்த போட்டியில் பங்கு பெற்ற ஆத்தூர்ல வந்து எக்ஸாம் எழுதினாங்க பாருங்க, அந்த அத்தனை மாணவர்களுக்கும் ஒரு ஐடி ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அது இன்ஷா அல்லாஹ் அந்த இடத்துல வச்சு தான் தர்றதுக்காக தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மௌலவி ஹசன் ஹசரத் வந்து இங்கே வச்சிருப்பாங்க. எந்தெந்த மாணவர்கள் மாணவிகளுக்கு அந்த ஐடி கார்டு கிடைக்கலையோ, போட்டியில் பங்கு பெற்ற அந்த மாணவ மாணவிகள் மட்டும் உங்களுக்கான ஐடி கார்டு ஹசன் ஹசரத்திட்ட இருக்கும், அவங்க இங்க வச்சிருப்பாங்க. அந்த மாணவிகள் வந்து அவங்களுக்கு தேவையான ஐடி மட்டும் வாங்கிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து கொஞ்சம் சலசலப்பு இல்லாம ஒவ்வொருத்தங்களா வந்து வாங்கிக்கலாம். அது ஒரு சலசலப்பாயிடக்கூடாது, முக்கியமான ஒரு விஷயம். அது எல்லாத்துக்கும் வச்சிருக்கிறாங்க அவங்க. இப்ப நீங்க வாங்காட்டா கூட மக்ரிப் இடைவெளியில கூட நீங்க வாங்கிக்கலாம், அதனால அவசரம் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ். இப்பொழுது இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்க உரை ஆற்றுவதற்கு இந்த நிகழ்ச்சியிலே துவக்க உரை ஆற்றிட வருமாறு நம்முடைய அருமை சகோதரர் திருவைகுண்ட வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய துணைத் தலைவர் மௌலவி ஹாஃபிஸ் ஏ பஷீர் அகமது ஃபைசி அவர்களை அழைக்கிறேன். நம்முடைய வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் மௌலவி முஸ்தபா ஆலி வாஹித் அவர்கள் இங்கே வந்துட்டாங்க. அதனால அவர்களுடைய தலைமையிலே இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து சிறப்பாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجعلنا لهم أزواجا وذرية. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما نحل والد ولده أفضل من عذب حسن، أو كما قال صلى الله عليه وسلم. صدق رسوله النبي الكريم. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபா பெருமக்கள், இறைநேச செல்வர்கள், இங்கு கூடியிருக்கக்கூடிய சிறுவைகுண்ட வட்டார உலமா பெருமக்கள், ஆழ்வார் ஐக்கிய முஸ்லீம் ஜமாத்தார்கள், மாணவ கண்மணிகள், தாய் குலங்கள், நம்ம எல்லோரும் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினால் சிறுவைகுண்ட வட்டார உலமாக்களும் ஆழ்வார் ஐக்கிய முஸ்லிம் ஜமாத்தார்களும் இந்த மகத்தான நிகழ்வை ஒரு தொலைநோக்கு பார்வையோடும் தூர நோக்கு சிந்தனையோடும் மீலாது விழாவோடு சேர்ந்து நம்முடைய சந்ததிகளினுடைய எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஒரு நீண்ட நெடிய ஒரு முயற்சிக்கு பின்னால், ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்புக்கு பின்னால் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஆழ்வார் திருநகரிலே இந்த நிகழ்ச்சி இப்போ சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது போன்ற நல்ல காரியங்கள் தொடர்ந்து மார்க்க பணி, மக்கள் சேவை ஆற்றக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மீலாது விழா மக்தபு மாணவ மாணவிகளுடைய இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய இரவு இஷா தொழுகைக்கு பின்னால் வரை தொடர்ந்து நடைபெறவிருக்கிறது. கடைசி வரை அமைதி காத்து இந்த நிகழ்ச்சியை நல்ல முறையிலே கொண்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, தாய்மார்களே, மீலாது
அஸ்ஸலாமு அலைக்கும். வெளியூர்லேருந்து ஏகப்பட்ட பெண்கள் இந்த நிகழ்ச்சியை வந்து பார்க்கறதுக்காண்டி வந்திருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். உள்ளூர் வாசி பெண்கள் யார் இருந்தால், தாய்மார்கள் இருந்தால், வெளியூரில் உள்ள பெண்களுக்கு நீங்கள் இடம் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து உள்ளூர் வாசிகள் இந்த வலதுபுறத்தில் போடப்பட்டுள்ள அங்கே போய் இருந்தால் சிறப்பாக இருக்கும். வெளியூர் வாசிகளுக்கு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் கண்ணியப்படுத்துங்க. அவங்களுக்குரிய முன்னுரிமையை வந்து இன்ஷா அல்லாஹ் கொடுங்க.
பெரும்பாலான ஊர்களில் ரபியுல் அவ்வலுடைய மாதத்தை தொடர்ந்து மீலாது விழாக்கள் தொடர்ந்து நடப்பது வழக்கம். ஆனால் இங்கு சற்று வித்தியாசமாக எதிர்கால சந்ததிகளுடைய அவர்களுடைய எதிர்காலத்தை நோக்கி அவர்களுடைய பிற்கால வாழ்க்கையை மனதில் கொண்டு அவர்களுக்கு மார்க்க விஷயத்திலும் துனியா சார்ந்த விஷயத்திலும் நல்ல ஊக்கத்தையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தும் பொருட்டு இந்த மீலாது விழாவோடு சேர்த்து மாணவ மாணவியர்களுக்கு உண்டான தீன் சார்ந்த துனியா சார்ந்த அற்புதமான பரீட்சையை வைத்து அந்த பரீட்சையிலே தேர்ந்து வந்த அந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு என்பது அந்த குழந்தைகளுக்கு உண்மையிலேயே மனதார ஒரு முழுமையான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். மீலாது விழாக்கள் ஆண்டுதோறும் பெரும்பாலான ஊர்களிலே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே போலதான் இந்த மேடையிலேயும் இந்த நிகழ்ச்சியிலேயும் இன்ஷா அல்லாஹ் எனக்கு பின்னால் பேசக்கூடிய சிறப்பு உட்பட உலமா பெருமக்கள் மீலாது விழாவை குறித்து சிறப்பான முறையிலே பேச இருக்கிறார்கள். நான் நம்முடைய சந்ததியினுடைய எதிர்காலத்தை குறித்து அவர்களுடைய அந்த நல்ல ஒரு அமைப்பான அற்புதமான வாழ்க்கையை குறித்து சில விஷயங்களை நான் பேச இருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய குழந்தைகள் அல்லாஹ்வால் நமக்கு வழங்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய அமானத், இபாதத் என்று சொல்லலாம். குழந்தைகளுடைய வளர்ப்பு இபாதத் என்று மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ்வால் வழங்கப்பட்ட இந்த அமானத்தை நாம் எந்த வகையிலே அந்த குழந்தைகள் விஷயத்திலே நாம் கவனம் எடுத்து அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையில் நாம் கவனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் எல்லாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிமார்கள் கூட தன்னுடைய குழந்தைகளை குறித்து கவலைப்பட்டார்கள். சஹாபாக்கள் கூட தன்னுடைய குழந்தைகள் குறித்து கவலைப்பட்டார்கள். இப்படி செல் உலகம் இல்லாத அந்த காலத்திலேயே அவர்கள் தன்னுடைய குழந்தைகளை குறித்து கவலைப்பட்டார் என்று சொன்னால், செல்மயமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நாம் நம்முடைய குழந்தைகள் குறித்து எந்த அளவுக்கு நாம் கவலைப்பட, அவர்களை பற்றி சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் எல்லாம் எண்ணி பார்க்கிறோம். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தையை குறித்து அல்லாஹ்விடத்திலே இப்படி துஆ செய்தார்களாம். வஜஅல்ஹு ரப்பி ரதியா, யா அல்லாஹ், நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய குழந்தையாக என் குழந்தையை நீ ஆக்குவாயாக. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வவஸ்ஸா பிஹா இப்ராஹிம் பனீஹி யாக்கூப் என்று, வவஸ்ஸா பிஹா இப்ராஹிம் பனீஹி என்று தன்னுடைய மரண வேளையிலே தன்னுடைய மகனுக்கு வசியத்து செய்ததை குர்ஆன் சொல்லித் தருகிறது. இப்படி நபிமார்களுடைய அந்த வரலாறு எல்லாம் நமக்கு ஒரு சிறந்த பாடமாக அமையப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளார் பாத்திமாட்ட சொன்னாங்க, சலீமா ஷித்த, மகளே, இந்த உலகத்துல நீ எதை விரும்புறிய என்கிட்ட கேளு, நான் தருகிறேன். ஆனால் மறுமை விஷயத்திலே நீ அல்லாஹ்வை மறந்து வாழ்ந்தால் என்னால ஒண்ணு செய்ய முடியாது. இந்த உலகத்துல எதனாலும் கேளு, நான் தர்றேன். ஆனா அல்லாஹ்வுக்கு மாற்றமா நடந்தா என்னால ஒண்ணு செய்ய முடியாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளுக்கு சொன்ன அந்த செய்தியை நாம் எல்லாம் பார்க்கிறோம். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்னார்கள், ராசு தீனி ஃபிஅலஹு மினல் முத்தகீன், நீ மார்க்கத்தின்படி நடக்கக்கூடியவர்களாக இருந்தால் நீ நல்லவர்களோடு பழகு. மார்க்கத்தின் அடிப்படையில் நீ வாழ வேண்டும் என்றால் உன்னுடைய பழக்கத்தை நல்ல முறையிலே அமைத்துக் கொள் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம். இப்படி நபிமார்கள், நல்லடியார்கள், சஹாபாக்கள் என்று அனைவருமே தன்னுடைய குழந்தைகளை குறித்து அல்லாஹ்விடத்திலே துஆ செய்திருக்கிறார்கள், பிரார்த்தித்திருக்கிறார்கள், கவலைப்பட்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபர்ரிகூஹும் ஃபில் மதாஜி, உங்கள் குழந்தைகளை 10 வயசு ஆயிட்டா படுக்கையிலிருந்து பிரித்து வையுங்கள். 10 வயசு ஆயிட்டா படுக்கையிலிருந்து பிரித்து வையுங்கள். அது உடன் பிறந்த சகோதரனா இருந்தாலும் சரி, உடன் பிறந்த சகோதரிகளா இருந்தாலும் சரி, 10 வயசு ஆயிட்டா பிரித்து படுக்க போடுங்க.